ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்ட்ரஸ் திவ்யா கணேஷ் கரெக்டாக பாக்யலட்சுமி சீரியலில் ஜெனி அப்படின்ற ரோல ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரீசெண்டாக கியூவியா செஷன் வச்சு நிறைய சுவாரஸ்யமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே மறக்காம பார்த்துக்கோங்க.
என்னோட ஹைட்டு, என்னோட வெயிட்டு என்ன இது கேட்டு ஏதாவது மிலிட்ரி கால் எடுக்க போகிறீங்களா? ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொஷின் பண்ணால் இன்ட்ரெஸ்டிங்காக ஆன்சர் பண்ணலாம். இல்லை, யூஸ்வலாகவே எனக்கு எல்லா அனிமல்ஸுமே பிடிக்கும். அந்த எலிஃபண்ட் வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். அதெல்லாம் அது சின்ன வயசுலேருந்து பார்த்து எனக்கு பிடிச்ச ஒரு அனிமல். அது ரொம்ப லவ்வபிளான ஒரு அனிமல் அது, அதனால பிடிக்கும் எனக்கு. எஸ், சீக்கிரமே சீக்கிரமே ஒரு நல்ல ப்ராஜெக்டில் லீடாக கமிட் ஆகிட்டு உங்கள் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். சீக்கிரமாகவே கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். என்னை விட நீங்கள் எல்லோரும் தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கீங்க எப்போ எப்போன்னு. கண்டிப்பாக சீக்கிரமே பண்ண போகிறேன், உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். யா, பீயிங் ஜெனியா நான் வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு மேலே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஜெனி எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி எனக்கும் ஜெனி கேரக்டர் வந்து ரொம்ப பிடிச்ச ஹாப்பியாக பண்ணிகிட்ருக்கேன். Thank you. பிரேக்கப்பை ஹேண்டில் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை சொல்கிற மாதிரி. அது போனது போனது தான், வந்தது வந்தது தான். அதனால் அதை விட்டுட்டு மற்ற வேலையை பார்த்தாலே அதுவே அப்படியே ஹேண்டில் ஆகி சரியாக போயிடும். அதையே போட்டு நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோன்னா தான் நம்மளால் ஹேண்டில் பண்ணவே முடியாது. அதனால் போனது போட்டுன்னு விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருங்க, சரியாக போயிடும். இல்லை, எனக்கு புரியல ஆக்சுவலி. எப்போ Q&A section வச்சாலுமே அந்த வர கொஷின்ஸில் வந்து ஹாஃப் அன் ஹவர் கொஷின்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, எப்போ கல்யாணம் ஆகுது, சரி சோன்னு ஏதாவது சொல்லி சொன்னால் இப்போ don't get married. நீங்கள் வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கேள்வி கேட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கேள்வி வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இனிமேல் நான் இனிமேல் ஆன்சர் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் எல்லாருமே எனக்கு காட்டுற அன்புக்காக நான் எப்போவும் அடிமை, உங்களுடைய அன்பிற்கு அடிமை. எஸ், மீனாக்கா தான் என்னோடய ட்ராவல் பார்ட்னர். லைக் நாங்கள் டெம்பிள் பார்ட்னர் கூட சொல்லலாம். எங்களுக்கு எப்போல்லாம் ஷூட் பிரேக் இருக்கோ நாங்கள் அப்போல்லாம் வந்து என்னென்ன டெம்பிள் போகணும்னு பிளான் பண்ணி வச்சுருப்போம். அந்த டெம்பிளுக்கெல்லாம் போவோம், அப்புறம் வெளியில் போவோம், அப்புறம் வீட்லேயே சமைச்செல்லாம் சாப்பிடுவோம். ஆக்சுவலி பிஎல் செட்டில் எல்லாரோட கேரக்டருமே எனக்கு வந்து ஃபேவரேட் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபேவரேட்டாக இருக்கும். லைக் ஒரு லவ்வாக இருக்கலாம், இல்லை கிரிஞ்சாக இருக்கலாம், இல்லை டென்ஷனாக இருக்கலாம், இல்லை டார்ச்சராக இருக்கலாம். திவ்யா வந்து கொஞ்சம் பேக்கு, ஜெனி ரொம்ப பேக்கு, அவ்வளோதான். ஆல்ரெடி குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. செழியனுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ஒரு டேட் போக கூட என்கிட்ட டேட் அவைலபிளாக இல்லை. என்கிட்ட போய் டேட் கேட்டால் எப்படி? Sorry, I am not available.